நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிங்க. அங்க கிதியோன் என்கிறதான ஒரு மனுஷனுடைய விசுவாசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நீங்க எந்தெந்த மனுஷர்களை போல இருக்கிறீங்கிறத புரிந்துகிட வேண்டும். வாசிங்க.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனாகிய யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
ம் ம்
அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
அதாவது மீதியானவர்களுடைய வேலையே என்ன? இஸ்ரவேல் ஜனங்களை காட்டிலும் பலத்தவர்களாக மீதியானியர்கள் இருந்தார்கள். அவங்க என்ன செய்வாங்க? விதைக்க மாட்டாங்க, அறுக்க மாட்டாங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய நிலத்துல கஷ்டப்பட்டு விதைத்து அதை வளர்த்து அதை அறுவடை செய்யக்கூடிய அந்த நேரத்துல வந்து என்ன செய்வாங்க? எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போயிடுவாங்க. இந்த கிதியை நினைச்சுதான் இதுதான் இதுதான் மீதியானுடைய வேலையா இருக்கிறதுனால அதை யாருக்கும் தெரியாம அறுத்து அதை என்ன செய்வாங்க? புடைப்பாங்க. அந்த வேலையை அந்த களத்துல செய்யாம, ஏன்னா களத்துல வந்து பார்த்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த ஆள் என்ன செய்றாரு? எல்லாத்தையும் கெட்டி பறக்கி சுமந்து எங்க கொண்டாரு? திராட்சை ஆலை இருக்குல்ல, அந்த ஆலை பக்கத்துல கொண்டு வந்து அங்க அதை செய்யறாரு. காரணம் என்ன அப்படின்னு அங்க யாரும் வர மாட்டாங்கன்னு அந்த அளவுக்கு பயந்து அங்க எல்லாத்தையும் எடுத்து அங்க போர் அடித்து கொண்டே இருக்கிறார். உம்
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பரா
உம் இங்கே கர்த்தருடைய தூதனானவர் என்றால் கர்த்தர். உம்
பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார்.
ம் ம்
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்?
ம்
கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே?
ம்
இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியரின் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான்.
ம்
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து,
வேதம் தெளிவா சொல்லுது, முகமுகமாக முகம் பேச்சு நடக்கப்போம். இதை புரிஞ்சுக்கிடுங்க. அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, அதாவது பக்கத்துல நின்னுதான் பேசுறார், அவனை பார்த்து.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
ம் ம் ம்
அது
பாருங்க, அதாவது பக்கத்துல இருந்து சொல்றாரு, உன்னை அனுப்புறது நான், அதனால நீ போ, நீ மீதியானியரை ஜெயம் கொள்வான். ஆனா விசுவாசம் இருந்துச்சா? இல்ல. நம்ம அநேகருக்கு அப்படிதான். ஆண்டவரே வந்து என் நாளைக்கு தேவனுடைய வருகை இருக்கு, இன்னைக்கு நீ உன்னுடைய ஜீவித்தை கண்டுபிடித்து அழுது புலம்பி ஜெபம் பண்ணி அனுபவத்தை சொந்தமாக்க சொன்ன வரைக்கும் நம்ம நம்ப மாட்டோம். நான் வேதத்தை எடுத்துதான் சொல்றேன். கிதியோனுக்கு முன்னாடி நிக்கிறது கர்த்தர். ஏன் நான் உன் கூட வருவேன், நான் உன் கூட இருப்பேன், நான் மிதியானரை முறியடிப்பேன்னு சொல்றார்.
நம்பிக்கை உண்டா? கிடையாது. தொடர்ந்து வாசிங்க.
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்?
ம் ம் ம்
இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார்.
பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்லி அந்த மனுஷனை நம்ப வைக்கிறார். ஆன பிறகு வரைக்கும் விசுவாசம் கிடையாது. ம்
அப்பொழுது அவன், உம்முடைய கண்களில் எப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோட பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும்.
பாருங்க, அதாவது தேவ அதாவது ஆண்டவரே முன்னாடி நின்னு தெளிவும் திட்டமா சொல்றாரு. சொல்றத நம்பக்கூடிய திராணி இல்லை. அப்ப இனி ஒரு அடையாளத்தை கேட்கிறார். ம் தொடர்ந்து வாசிங்க.
நான் உம்மிடத்திற்கு என் காணிக்கையை கொண்டு வந்து உமக்கு முன்பாக வைக்கும் அளவும் இவ்விடம் விட்டு போகாதிருப்பீராக என்றான்.
ம் ம்
அதற்கு அவர், நீ திரும்பி வருமட்டும் நான் இருப்பேன் என்றார்.
ம்
உடனே கிதியோன் உள்ளே போய் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியையும் ஒரு மரக்கால் மாவிலே புளிப்பில்லாத அப்பங்களையும் ஆயத்தப்படுத்தி இறைச்சியை ஒரு கூடையில் வைத்து ஆணத்தை ஒரு கிண்ணத்தில் வார்த்து அதை வெளியே கர்வாலி மரத்தின் கீழ் இருக்கிற அவரிடத்தில் கொண்டு வந்து வைத்தான். அப்பொழுது தேவனுடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் எடுத்து இந்த கற்பாறையின் மேல் வைத்து ஆணத்தை ஊற்று என்றார். அவன் அப்படியே செய்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் தமது கையிலிருந்த கோலின் நுனியை நீட்டி இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் தொட்டார். அப்பொழுது அக்கினி கற்பாறையிலிருந்து எழும்பி இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் பட்சித்தது.
பாருங்க, முகமுகமாய் சொல்றார், நான் தான் ஆண்டவர், நான் உன்னை அனுப்புறேன், உன் கூட இருப்பேன். இல்ல இல்ல, எனக்கு அதெல்லாம் போதாது, எனக்கு ஒரு அடையாளம் வேணும். சரி போ, போயிட்டு வா. அப்போ இறைச்சி ஆணம் எல்லாம் கொண்டு வந்து அங்க விட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப என்ன, கற்பாறையிலிருந்து தீய வர வைக்கிறாரு. அங்க என்ன ஆயிற்று? எல்லாம் பட்சிக்கப்பட்டாச்சு. சரி, இப்ப என்ன, நிரூபணமாகியாச்சு. இது யாருதான்? ஆண்டவர் தான் வந்து எல்லா காரியத்தையும் தெளிவு திட்டமா சொல்லியிருக்காரு. அதோட நிறுத்துச்சா? இல்ல. அதுவும் ரெண்டு தடவை சோதிச்சாச்சு. ஆன பிறகு வரைக்கும் உள்ள என்ன உண்டாவது? சந்தேகம் உண்டுது. முப்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து வாசிங்க, முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பது வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி, தேவரீர் சொன்னபடி என் கையினாலே இஸ்ரவேலை ரட்சிக்க வேண்டுமானால், இதோ நான் முடியுள்ள ஒரு தோலை களத்திலே போடுகிறேன்.
ம் ம்
பனி தோலின் மேல் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருந்தால் அப்பொழுது தேவரீர் சொன்னபடி இஸ்ரவேலை என் கையினால் ரட்சிப்பீர் என்று அதனாலே அறிவேன் என்றான்.
என்ன பாருங்க, நம்ம நிலைமை இதே போலதான் இருக்கு. ஒன்று, ஆண்டவரே பிரத்யட்சமாய் தோன்றி சொல்றாரு, டேய் என்ன பாரு, நான் தான் ஆண்டவர், நான் உன் கூட இருப்பேன், கைவிட மாட்டேன், உனக்கு பலன் தருவேன் சொல்லியாச்சு. நம்ப முடியாது, எனக்கு ஒரு அடையாளம் வேணும். சரி போ, எல்லாம் கொண்டு வந்தாச்சு, கற்பாறையிலிருந்து தீ வர வச்சு எல்லாம் பண்ணியாச்சு, திருப்தி இல்லை. இப்ப என்ன ஆளு சொல்லுது, இனியும் உங்களை சோதிச்சு பார்க்கணும், என்ன செய்ய போறேன், தோல், ஒரு தோலை கொண்டு நான் என்ன செய்யறேன், திறந்த இடத்துல கொண்டு போடுவேன். போட்ட பிறகு அது எப்படி பனி அந்த தோல்ல மட்டும்தான் விழணும், சுத்தி எங்கேயுமே என்ன இருந்துடக்கூடாது, பனி இருக்கக்கூடாது. அப்படி நீ ஒரு அதிசயம் செய்தா மட்டும்தான் நீர் யாரு, தேவன், அப்ப நான் ஏற்றுக்கிடுவேன். அதான் வாசிக்க கேட்டேன். அப்படியே ஆண்டவர் செய்கிறார். ஆனாலும் நம்பிக்கை இல்லை. வாசிங்க.
அப்படியே ஆயிற்று.
அப்படியே ஆயிட்டு. எப்படி இடம் ஃபுல்லா வெட்டாந்தர, அந்த போட்ட போடப்பட்டதான தோல், அந்த தோல் மாத்திரம் என்ன பனியால நிறைந்து இருக்குது. உம்
அவன் மறுநாள் காலமே எழுந்திருந்து
அவன் மறுநாள் காலமே எழுந்திருந்து எப்படி அதை பிழிஞ்சி உம்
தோலை கசக்கி அதிலிருந்த பனி நீரை ஒரு கிண்ணம் நிறைய பிழிந்தான்.
உம்
அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி, நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், உமது கோபம் என்மேல் மூளாதிருப்பதாக.
உம் அதுக்கு அர்த்தம் என்ன? இனியும் ஒரு முறை நம்மளை சோதிச்சு பார்ப்பேன். உம்
தோலினாலே நான் இன்னும் ஒரு விசை சோதனை பண்ணட்டும்.
உம் ஆ இனியும் ஒரு கவும்ல இதே தோலை கொண்டு சோதிச்சு பார்க்கிறேன். உம்
தோல் மாத்திரம் காய்ந்திருக்கவும் பூமி எங்கும் பனி பெய்திருக்கவும் கட்டளையிடும் என்றான்.
உம் அதுக்கு அர்த்தம் என்ன? நேர் மாறி அதே மாதிரி தோலை விரிச்சு போட்டிருப்பேன். இப்ப என்ன, தோல்ல ஒரு சொட்டு பனி வரைக்கும் விழுந்துடக்கூடாது. நீ சர்வ வல்லமுள்ள தேவன்னா பார்ப்போம். அப்போ தோலை சுத்தி வெளிப்புறம் அதுல எல்லா இடங்களிலும் பனி இருக்கணும். தோல்ல மாத்திரம் என்ன வந்துடக்கூடாது, பனி விழுந்துடக்கூடாது. ம்
அப்படியே தேவன் அன்று ராத்திரி செய்தார்.
ம்
தோல் மாத்திரம் காய்ந்திருந்தது, பூமி எங்கும் பனி பெய்திருந்தது.
ம் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையை பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகள், குடும்பம், மனைவி, புருஷனுக்கு என்று ஆண்டவர் அநேகமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக தடவை செய்திருக்கிறார். ஆனா செய்தாலும் இந்த கிதியோனை போல அதை எல்லாவற்றையும் உடனே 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 மறந்து அடுத்த நிமிஷமே சந்தேகப்படக்கூடிய ஜனங்களா இருக்கும். நம்மளை பார்க்கணும். கேட்கும் போது நம்ம சிரிப்போம். இந்த வசனங்களை வாசிக்கும் போது இவன் என்னடா இப்படி இருக்கானேன்னு தோணும். ஆனா நம்முடைய வாழ்க்கையை பாருங்க. மனுஷகுமாரன் அவர் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ? இந்த காரியங்களை வாசிக்கும் போது நமக்கு சிரிப்பா இருக்கும். ஆனா நம்முடைய வாழ்க்கையை பாருங்க. அந்த தேவன் நம்மளை சிநேகிக்கிறார் என்று, அவரே யதார்த்தமான மெய் தேவன் என்று, அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய வல்லமை உடையவர் என்று விளங்கும்படியாக உங்க பிள்ளைகளுக்கு சுகம் கொடுத்து பல ஆபத்துகள் இருந்தெல்லாம் எவ்வளவோ தடவை பாதுகாத்தார். ஆனா யதார்த்தமான விசுவாசம் நமக்கு இருக்கா? இல்ல. அதான் ஆண்டவர் சொல்றார், நான் வரும்போது எவ்வளவோ தடவை என்னை சோதிச்சு பார்த்து பரீட்சை வைத்து அதில் எல்லாவற்றிலும் நான் இரக்கமா இருந்து, எப்படி கிதியோன்னு சொன்னா, நான் இன்னும் ஒரு முறை சோதிச்சு பார்க்க ஆண்டவரே, என் மேல கோவப்படாதையும். அதே போலதான் நம்ம ஆண்டவரை நம்முடைய பலவீனத்தை நிமித்தம் திரும்ப திரும்ப சந்தேகப்பட்ட பிறகு நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்து ஆசீர்வதித்த பிறகும் கூட இப்போ வரைக்கும் யாருக்காவது முழுமையான விசுவாசம் இருக்கா? இல்ல. யாரை போல இருக்கும்? தோமாவை போல.
யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க. அங்கே தோமா என்ன சொல்கிறார்? விசுவாசத்தை பற்றியெல்லாம் என்னட்ட பேசாதுங்க. இந்த காணாமல் விசுவாசிக்கிறது, காணாத காரியங்கள்ல உறுதியா நிலை நிற்கிறது, இதெல்லாம் என்னட்ட சொல்லக்கூடாது. நான் கண்டு மாத்திரம்தான் விசுவாசிக்கக்கூடிய. வாசிங்க.
மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள்.
ம் ம்
அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான்.
ம் பாருங்க, அங்கே கிதியோன் சோதிச்சு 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 பார்த்தார். தோமா தெளிவா சொல்லிட்டார், விசுவாசத்தை பற்றிலாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் ஆள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், காணாதெல்லாம் நம்பவே முடியாது, தொட்டு பார்த்த பிறகுதான் நம்புவேன். எப்படி? எனக்கு ஆணியை பற்றி தெரியும், அது கொஞ்சம் நீளமா இருக்கும், கொஞ்சம் வண்ணமா இருக்கும், அப்ப கண்டிப்பா ஒரு விரல் உள்ள போட்டா போகும். அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன, அந்த தேவனை பார்த்து அந்த கையில அந்த விரலை போட்டாதான் நம்புவேன். பெரிய ஈட்டி, இப்போ உள்ள ஈட்டி மாதிரி இல்லை, அதை வாங்கி குத்தும் போது கண்டிப்பா ஒரு கை என்ன செய்ய முடியும், விழாவுக்குள்ள போட முடியும், போட்டாதான் நம்புவேன். அப்போ நம்முடைய விசுவாசத்தினுடைய அளவை பாருங்க. நம்ம எல்லாருமே எவ்வளவோ நன்மையை பெற்றாலும் கூட விசுவாசங்கிறது கொஞ்சமே இல்லாத ஒரு அனுபவத்தோட இருக்கு. ஆனா எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு நாம் கேட்கிறவைகள் தந்தாலும் சரி தராவிட்டாலும் சரி அவரை விசுவாசிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். திரும்பவும் சொல்றேன், அதாவது தேவன் சர்வ வல்லமையுள்ளவர் தான். நம்ம இப்ப என்ன திரும்ப செய்யறோம்? ஆண்டவரிடத்துல பேரம் பேசுறோம். என் பிள்ளைக்கு இந்த நோய் குணமானா சபைக்கு வருவேன், என் பிள்ளைக்கு இது குணமானா நான் உம்முடைய தேவனா ஏற்றுக்கிடுவேன். அவர் தேவன் தான். நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், நோயோ வியாதியோ குணமானாலும் சரி குணமாகாவிட்டாலும் அவருக்கு அந்த வல்லமை இருக்கு. எத்தனையோ அற்புதங்களை செய்த எலிசா தீர்க்கதரிசி எப்படிதான் இறந்தாரு? நோய் வாய்ப்பட்டு தான் இறந்தார். அப்ப சில நோய்கள் சில வியாதிகளை தேவன் என்ன செய்கிறார்? அனுமதிக்கிறார். அதை நம்ம புரிஞ்சிட மாட்டேங்கிறோம். நம்ம ஆண்டவர்கிட்டே என்ன செய்கிறோம்? பேரம் பேசுகிறோம். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதன் பேரில் அவன் சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவையும் பாபிலோன் மாகாணத்து காரியங்களை விசாரிக்கும்படி வைத்தான்.
ம் பாருங்கள், இங்கே தானியேல் மூலம் இந்த மூன்று பேருக்கும் என்ன மாகாணங்கள், அப்ப ஒரு ஆளுநர் பதவி கிடைக்குது, விசாரிக்கூடியதான ஆளுநர் பதவி கிடைக்குது.
தானியே
ம் ம்
தானியேலோவென்றால் ராஜாவின் கொலு மண்டபத்தில் இருந்தான்.
மூன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்க.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ம் பாருங்க, இப்போ இந்த மூன்று நபர்களுக்கும் ஒரு சோதனை, அதாவது ஆண்டவர் உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல வச்சு விட்டார்.
அடிமைகளாக இனி ஒரு ராஜாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போகிறதான இந்த வாலிபர்களுக்கு தானியேலினுடைய உதவினாலே, தானியேலுடைய பரிந்துரையினாலே ஆளுநர்கள் மாகாணத்திற்கு, பெரிய பட்டணங்களுக்கு ஆளுநர்களாக இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அப்படி கிடைக்கும் போது ஒரு சோதனை வருது. என்ன சோதனை? நெபுகாத்நேச்சர் நிறுவனதான பொற்சிலையை வணங்கணும். இப்ப என்ன செய்யறாங்க? ம்
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ம்
அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார்.
ம்
விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலை பணிந்து கொள்வதுமில்லை என்கிறது ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
நம்ம எல்லாரும் இந்த ஒரு வசனத்தின் மூலம் ஒரு பாடத்தை அறிஞ்சுக்கிடணும். இங்க என்ன சொல்றார் தெரியுமா? என் தேவன் யெகோவா தேவன் ஜீவனோடே இருக்கிறார். அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? எல்லா அதிகாரம் இருக்கு. சர்வ வல்லமுள்ள தேவன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எப்படி அந்த தீக்கு, அந்த அக்னி ஜுவாலைக்கு எங்களை தப்பு வைக்கவும் கூடும். ஒரு வேளை அவருக்கு சித்தம் இல்லாமல் இருக்குமே ஆனால் அதற்கு ஒப்பு கொடுத்தாலும் கூட நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? வணங்க மாட்டோம். விசுவாசிகள் கீழே விழுந்துட்டே போறாங்க. காரணம் என்ன? ஒரு நாள் ஜெபம் பண்ணுவாங்க, நோய் வியாதி வந்து ஒரு மாசம் ஜெபம் பண்ணுவாங்க, இல்ல கொஞ்ச நாள் கூட ஆன பிறகு என்ன செய்யறாங்க? அப்படியே மறுதளிச்சுறாங்க அந்த ஆண்டவரை. இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. எப்படி? அதாவது இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் நமக்கு தெரியும் எப்படி ஆண்டவர் அவங்களை காப்பாத்தினாரு. ஆனா தீ முன்னாடி இருக்கு, அதுக்கு முன்னாடி நின்னுதான் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? என்னுடைய தேவனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, அவர் நினைத்தால் எங்களை காப்பாற்ற முடியும், ஒருவேளை அனுமதித்தாலும் கூட அனுமதிக்கலாம். அந்த விசுவாசம் தான் நமக்கு தேவை. நமக்கு எப்படி விசுவாசம் இருக்கு? நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நடக்கணும். அது நடக்கல, அது ஆண்டவர் ஒப்பு கொடுக்காருன்னா முறுமுறுக்கிறோம், முணுமுணுக்கிறோம், விசுவாச துரோகம் பண்றோம். அநேக விசுவாசிகள் விழ காரணமே தான். இவர்களை போன்றதான விசுவாசம் இல்லை. தேவன் போதும், அந்த தேவன் எனக்கு வைத்த நாட்கள் போதும். அவர் ஒவ்வொரு மனுஷனையும் பார்த்து நீ சிலுவையை சுமக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே, அந்த சிலுவை எனக்கு இதுவாக இருக்கலாம் என்று சொல்லி முறுமுறுக்காமலும் முணுமுணுக்காமலும் சுமக்க முடியவில்லை. என்ன செய்கிறோம்? ஆண்டவரே, நான் உங்களை இவ்வளவு வருஷம் நான் பின்பற்றினேனே, எனக்கு இந்த வியாதி வந்துட்டு குணமாக கூடாதான்னு சொல்லி அப்படியே என்ன செய்யறோம்? ஆண்டவரே விட்டு விடுகிறோம். வாசிங்க.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ம்
அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார்.
ம் அதான் முக்கியம்.
விடுவிக்காமற் போனாலும்
அதாவது நமக்கு காரியம் இப்போ தெரியும் எப்படி அவங்க காப்பாத்தப்பட்டாங்கன்னு. ஆனா உண்மையாட்டே உயிரை கையில பிடிச்சிட்டு வச்சுக்கிட்டு தானே தருணமாங்க. ஒரே ஒரு காரியம் செய்தா போதும், கொஞ்சம் தலை வணங்கினா மட்டும் போதும். எல்லாரும் தலை வணங்குனாங்க, இவங்க மூணு பேர் மட்டும் இப்படி நின்னாங்க.
பதவி என்ன பதவி? மிகப்பெரிய பதவி, ஆளுநர்களா இருக்கக்கூடியதானது, ஒரு கஷ்டமும் இல்லை. அப்ப ஒரு மாகாணத்திற்கு ஒரு ஆளு ஆளுநர் என்றால் எவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு பதவி, எவ்வளவு செல்வாக்கு, எவ்வளவு ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை. இது அவங்களுக்கு ஒரு ஸ்லேசான ஒரு காரியமாக தோணுச்சு. எது பெருசா தெரிஞ்சு தெரியுமா? என் தேவன் தான் இவைகளை தந்தார், எக்காலமும் எக்காரணத்தினாலும் நான் என் தேவனை மறக்க கூடாது என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்கள்.
எவனாகிலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்ய வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ம். இந்த சம்பவமானது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கழிஞ்சு நடக்குது. அதாவது பதினேழு வயசுல எங்க வராங்க? அடிமைத்தனமாக அடிமைகளாக நெபுகாத்நேச்சருடைய காலத்துல பாபிலோனுக்கு வராங்க. அந்த பாபிலோன் சாம்ராஜ்யம் மாறுகிறது, மேதிய பெர்ஷிய பாம் சாம்ராஜ்யம் வருகிறது. இங்கே தரியோ ராஜா என்ன மொத்த இடத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு. இப்ப இவருக்கு வயசு எழுபத்தஞ்சு. வயசு எத்தனை? எழுபத்தஞ்சு. இப்ப என்ன பொறுப்புல இருக்கிறாரு? கவர்னரா இருக்கிறார். மிக உயர்ந்த பதவி. அப்போ கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஒரு மனுஷன் பெரிய பதவியில இருக்கிறாரு. இப்போ ஒரு சோதனை, எப்படி அந்த ராஜாவை மட்டும் வணங்கணும்னு. ஐம்பது வருஷம் சுகபோகமாய் வாழ்ந்த மனுஷன், பேரும் புகழோடு வாழ்ந்த மனுஷன், இப்ப ஒரே ஒரு சோதனை தான். என்ன? அந்த ராஜாவை மாத்திரம் லைட்டா வணங்கணும். நம்ம என்ன சொல்லுவோம்? இத்தனை வருஷம் எல்லாவற்றையும் அனுபவிக்கும், இனி இதெல்லாம் விட்டுட்டு அந்த தேவனுக்காண்டி சிங்கத்திலிருந்து கடந்து கடிபட முடியுமா? ஐம்பது வருஷமா. இப்ப அவருக்கு வயசு எழுபத்தி அஞ்சு. அவ்வளோ பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு ஒரு சோதனை வருது. ஆனா அவர் என்ன செய்யறாரு? பத்தாவது வசனம் முதல் வாசிங்க. பத் பத்தாவது வசனம்.
தானியேலோ என்றால் அந்த பத்திரத்தை கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும்
தானியேலோ என்றால் எப்படி ராஜாவை தவிர வேற யாரையாவது வணங்குனீங்க சிங்கம் தான், சிங்க குகை தான். ம்
தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ம் ம் எப்படி சாலமோன் ராஜா அன்னைக்கே ஜெபம் பண்ணிட்டார். எப்படி எல்லாராலும் தேவாலயத்துக்கு வர முடியாது, ஆனா தேவாலயம் இருக்கிற திசையை நோக்கி யாரெல்லாம் ஜெபம் பண்றாங்களோ ஆண்டவரே நீ அந்த ஜெபத்தெல்லாம் கேட்கணும்னு சொல்லி அவர் அப்பவுமே ஜெபம் பண்ணிட்டார்.
அது யூதர்களுக்குள்ள அப்படியே பதிந்து விட்டது. அதனாலதான் யூதர்கள் என்ன செய்வாங்க, தேவாலயம் இருக்க திசையை நோக்கி ஜெபம் பண்ணுவாங்க. சரி, எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டு இனி அந்த ஜன்னலை திறக்காம ஜெபம் பண்ணா யாருக்கும் தெரிய வராது. அப்ப அப்படியாவது ஜெபம் பண்ணணும்னு பார்த்தாரா? இல்ல. இதற்கு முன்னாடி எப்படி ஜெபம் பண்ணாரோ அதே போல சுத்தி சத்துருக்கள் பார்க்கணும்னே இருக்கிறாங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனா என்ன, என் தேவன் தான் அடிமையாக இருந்த என்னை ஐம்பது வருஷம் வரைக்கும் என்ன செய்தார், கவர்னராக இருக்க செய்தார். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமா நான் என்ன உயிரோடு இருக்க செய்திருக்கிறார். இனியும் அவருக்கு சித்தம் எனக்கு போதும், எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் அனுபவித்தேன், ஆனால் இதை தந்த தேவனை நான் மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி என்ன செய்தார், அதே போல பலகணிகளை திறந்து மூன்று வேளை ஜெபம் பண்ணுகிறார். நம்மளால முடியுமா? நம்ம என்ன செய்வோம், அந்த பதவியை காப்பாத்தி கொள்ள பார்ப்போம், அந்த பேரை காப்பாத்தி கொள்ள பார்ப்போம். எனக்கு ஐம்பது வருஷத்துல இந்த பதவியில எனக்கு ஏகப்பட்ட ஜனங்களை தெரியும், ஏகப்பட்ட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு சிங்கத்திலேயே கடிபடணும், முப்பது நாள் தானே இந்த ஆளை வணங்கிட்டு போவோம். அநேகர் விசுவாச துரோகம் பண்ணுகிறார்கள் தங்களுடைய தொழில்னால. என்ன தைரியம் இருக்கு தெரியுமா? பிறகு முழங்கால் நின்று ஜெபம் பண்ணி ஆண்டவரேன்னு சொல்லிடலாம். ஆனா என்ன, இப்போ காரியத்தை மாத்திரம் என்ன செய்வோம், நடப்பிச்சிருவோம். அநேக விசுவாசிகள் தொழில்ல பாவம் செய்யறாங்க, பொய் சொல்றாங்க, உருட்டுறாங்க, புரட்டுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, பல காரியங்கள் இருக்கு. ஆனா எப்படி, அது வேற வழி இல்லை, இல்லைன்னா எனக்கு தொழில் போயிரும், இல்லை எனக்கு ஒண்ணுமே இல்லாம ஆயிரும். அப்ப இந்த ஒரு சின்ன காரியத்திற்காக அந்தந்த நேரத்துல வளைஞ்சு கொடுக்கிறோம், குனிஞ்சு எழும்புறோம். பிறகு என்ன செய்யறோம், எல்லாம் முடிஞ்ச பிறகு ஆண்டவரே அதை மட்டும் செய்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கிடுங்க. இங்க அப்படி இல்லை, ஐம்பது வருஷமா இருக்கிறாரு ஒரு பதவியில. அதுக்கு பிறகு என்ன ஆகுது, அதை சின்னதாட்டு, அதை ஒரு பொருட்டாவே என்ன இல்லை. எப்படி ஒரு மனுஷனா, நான் இதான் கற்பனை பண்ணுனேன், எப்படி ஒரு மனுஷனால அந்த பதவியை சீ என்று தூர தள்ள முடியுது? எப்படி ஒரு மனுஷனால சிங்கத்துக்கு இரையாக தன்னுடைய சரீரத்தை இரையாக கொடுக்க முடியுது? காரணம் என்ன, அந்த ஐம்பது வருஷம் அவர் கவர்னரா இருந்தாலும் கூட அவருடைய சிந்தனை ஒருபோதும் பதவியிலையும் இல்லை, பேரிலையும் இல்லை, புகழ்லையும் இல்லை. என் தேவன், என் தேவன், என் தேவன் என்றுதான் ஒரே சிந்தனை. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அப்படி ஒரு சிந்தனை இல்லாமல் இருந்தா சோதனை வரும்போது என்ன தெரியுமா, நிலைநிற்க முடியாது, விழுந்துருவாங்க. ஏன் விசுவாசிகள் பொத்து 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 விழுந்துட்டு இருக்காங்க? நான் திரும்ப திரும்ப சொல்ல ஒன்னே ஒண்ணுதான், ஜெப ஜீவியமே கிடையாது. ஜெபம் பண்ணுவிய, என் பிள்ளைய பார்த்துட்டு என் குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தான், என் ஆத்மாவை குறித்த ஜெபமும் தேவ சிநேகம். எத்தனை பேர் தேவ சிநேகத்தோடு ஜெபம் பண்றோம்? தேவனை சிநேகிக்கணும், அவருடைய காயங்களை கட்டணும். இதுவரைக்கும் பாவம் செய்து அவர் சரீரத்தை காயத்தை உண்டாக்கிட்டேன், ஏன்னா இந்த காயத்தை கட்டக்கூடிய ஒரு நல்ல சமாரியானா இருக்கணும், நாலு பேருக்கு பிரயோஜனமா இருக்கணும்னு சொல்லி தேவ சிநேகம் எத்தனை பேருக்கு இருக்கு? இல்ல. எத்தனை பேருக்கு தேவ சிநேகம் இருக்கு? கிடையாது.
இங்க அந்த பதவியில இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணினதுனாலேயே தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணதுனால அந்த விசுவாசம் இருந்துச்சு. அதான் நான் முதல்லயே சொன்னேன், விசுவாசம் சும்மா ஒண்ணு வராது. அது ஜெபத்தினால என்ன செய்ய வேண்டும்? அது ஊட்டப்பட வேண்டும். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண தேவ சிநேகத்தோடு ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அங்க என்ன உண்டாகும்? அந்த விசுவாசம் நமக்குள்ள நிறைந்து வழியும். ஏ ஐம்பது வருஷம் இருந்துட்டோம்ல போதுங்கிற மனநிலை உண்டாகும். எப்படி ஐம்பது வருஷம் என் தேவன் அடிமையா இருந்த என்ன இவ்வளவு பெரிய பதவிக்கு வைத்திருக்கிறாரு, போதும், இனி என்ன அவருடைய நாமத்தை மறுதளிக்க மாட்டேன், சிங்கம் தானே கடிச்சிட்டு போட்டு. நம்ம என்ன செய்வோம்? அந்த நன்றி உணர்வே இருக்காது. என்ன ஒரு நிலைமையை கொண்டு வச்சிருக்கிறாரே நன்றி உணர்வு இருக்காது. உடனே முறுமுறுப்போம், ஆண்டவரே எனக்கா இப்படிப்பட்ட சோதனை, மூணு வேளை உங்களை வணங்கினேனே என்று. நான் ஒரே ஒரு காரியத்தை தான் சொல்றேன், விசுவாசிகளாகிய நீங்கள் புரோக்கர் மாதிரி இருந்து ஆண்டவரிடத்துல பேரம் பேசாதுங்க. எல்லாம் எனக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் நான் தேவனை நம்புவேன், சபைக்கு வருவேன், நான் ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லாதீர்கள். தேவன் தேவன் தான், அவரால் எல்லா காரியமும் செய்ய முடியும். சில காரியங்களை அனுமதிப்பார், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய மனநிலை நிறைய மாற்றப்பட வேண்டியிருக்கு. இங்க தானியேலை பாருங்க, அவ்வளவும் கொடுத்தா அது எல்லாம் நன்றி உணர்வு எடுத்துக்கொண்டார். அடுத்து என்ன இருந்துச்சு? போதுங்கிற மனநிலை. எத்தனை வருஷம் நந்தார்ல போதும். நமக்கு அந்த போதுங்கிற மனநிலை இருக்கா? இல்ல. இன்னும் அதே நிலைமையில இருக்கணும், இதே இன்னும் அதே பணம் நமக்கு வரணும், இன்னும் அதே வேலை நீண்ட காலம் நமக்கு இருக்கணும்னு சொல்லி ஆண்டவரை முறுமுறுக்கிறோம். ஜெபஜீவியம் இருக்கா? இல்ல. தானியேல் இடத்துல ஜெபஜீவியம் இருந்துச்சு, விசுவாசம் இருந்துச்சு. அந்த விசுவாசம் அதிகமா இருந்ததுனால தேவ சிநேகம் அதிகமா இருந்துச்சு. அந்த தேவ சிநேகம் அதிகமா இருந்ததுனால பதவி, இந்த உலகம் அது பெருசா தெரியல. எல்லாத்துக்கும் மேல அந்த உயிரே அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. விசுவாசம் ரொம்ப முக்கியம். நமக்கு நிறைய காரியங்கள் தெரியும். எப்படி விசுவாசத்தினால பலர் பல காரியங்களை அனுபவித்ததை வச்சு நமக்கு தெரியும். அதாவது எப்படி ஆபிரகாம் காரியங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். கத்தி எப்படி ஓங்கும் போது என்ன வந்துட்டு, ஆண்டவருடைய வார்த்தை வந்துட்டு, உடனே என்ன செம்மறிக்கடா அங்க எங்கேயோ மாட்டி கிடந்துச்சு, மகன் தப்பிட்டான்னு தெரிஞ்சிட்டு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் விசுவாசத்தை பற்றி. எது? எசேக்கியா ராஜன் விசுவாசம். அசிரியா ராஜா என்ன செய்ய முற்றுகையிட்டாரு. நீங்க எல்லாரும் பட்டினியில சாவ போறீங்கன்னு சொல்லும் போது எசேக்கியா ராஜா எல்லா ஜனங்களும் ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணாங்க. ஒரு தூதன் அனுப்புனாரு, எல்லாரையும் கொன்னுட்டாரு. அப்ப விசுவாசம் மூலம் என்ன உண்டாயிட்டு? பெரிய ஒரு மாற்றம் உண்டாயிட்டு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் மரியாளுடைய விசுவாசத்தை பற்றி. எப்படி ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ அதாவது கல்யாண காரியங்களுக்கு முன்பாகவே நீர் குழந்தையை பரிசோதனை பெற்றுக் கொள்வாய் என்று. அப்ப அந்த காலத்துல அதுனா என்ன? கல் எறிஞ்சு கொல்றவங்க.
ஆனா ஆண்டவர் என்ன செய்தாரு? நல்ல ஒரு புருஷனை கொடுத்தாரு. அந்த புருஷன் அந்த மனைவி இருக்கிற பிரகாரமாக ஏற்றுக்கொண்டார். இது எல்லாம் எதுக்கு எடுத்துக்காட்டுகள்? விசுவாசத்தினால எல்லா காரியங்களும் அவங்க நினைச்சதுபடியே நடந்துச்சு என்று. ஆனா இந்த விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கல. எப்படி எல்லாம் கரெக்டா நடந்துட்டே இருக்கும்போது ஸ்தோத்திரம் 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 சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. ஒண்ணுமே நடக்காது இருக்கும் போதும் அந்த தேவனை விசுவாசிக்கிறது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.